இந்த உலகத்தில் யாருக்குமே இஷ்டமில்லாத டாபிக் ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அதாவது மாற்றம், சேஞ்ச் அப்படிங்கிற டாபிக் தான். ஏன் அந்த டாபிக்ல இருந்து நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்க? மாற்றம் நமக்காகவே காத்திருக்கப்போ எதுக்காக நெகட்டிவிட்டியை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்? சார்ல்ஸ் டிக்கன்ஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் பல வருஷமாக சிறையில் இருந்த ஒரு கைதியை பற்றி எழுதுறாரு. பல வருடங்களாக இருந்த அவருக்கு விடுதலை கிடைக்குது. இருட்டறையில தான் இருந்திருக்கிறார். ரொம்ப காலமாக பாதாள சிறையில் இருந்தவர். அவருக்கு விடுதலை கிடைச்சி வெளியில வந்ததும் அந்த சூரிய ஒளி, இயற்கையிலிருந்து கிடைக்கிற அந்த சுவாசம், அதெல்லாமே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை. திரும்பவும் அந்த பாதாளத்துக்கு போகணும் மாதிரியே அவருக்கு இருந்திருக்கு. அவர் உடனே அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அந்த காவலாளர்களை பார்த்து, என்னை திரும்பவும் உள்ளுக்கே கூட்டிட்டு போயிருங்க, எனக்கு இருட்டு தான் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது அந்த பிரிஸ்னருக்கு அந்த டார்க் செல் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கு. ஸோ அந்த மாற்றம் அப்படின்னு வந்தோன்னே அவரால் அதை ஏற்றுக்க முடியலை. அதனால அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியாதனாலே பலரும் இந்த மாற்றத்தை வந்து ஏற்றுக்கிறது இல்லை. இது ஓகே, இது நல்லா தான் இருக்குது, மாற்றமாகணுமா இருந்தால் நம்ம நிறைய சேஞ்ச் ஆகணும், நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் செய்கிறதுக்கு நம்ம நிறைய பிரயத்தனப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுறதே இல்லை, மாற்றத்துக்கு விரும்புகிறதும் இல்லை. இந்த மாற்றத்தை அடையவே முடியாது அப்படின்னா இதை சமரியா நாலு விஷயத்தில் நான் புல்லட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வசதியை விட நம்ம வளர்ச்சியை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் எங்களுடைய செலக்டிவாக இருக்கணும். அப்படியா இருந்தால் மாறலாங்க. இன்னும் மூணு இருக்குது, கொஞ்சம் இருங்க. புதிய விஷயங்களை வரவேற்க கற்றுக்கணும். உங்களிடம் உள்ள உண்மையான திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். அதே மாதிரி நீங்கள் இடம் அளிக்கணும். நாலாவது விஷயம் என்னென்னா, இதுதாங்க உங்கள் டைம். டைம் வர வரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உடனே ஆரம்பிங்க.